Friends, welcome back to the trending samayal. நான் உங்கள் அலமேல் பேசுகிறேன். இப்போ சூப்பரான ஒரு சண்டே டைமில் மாலை நேரத்தில் எல்லாரும் வந்து மொட்டை மாடியில் உட்காந்து நல்லா அழகாக பேசிகிட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த நேரத்தில் இப்போ சூப்பராக நான் ஒரு ரெசிபியை செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்களும் வந்து மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு பிள்ளைங்களோடு சாப்பிட்றதுக்கு தான் நான் இப்போ செய்ய போகிறேன். அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போ நீங்கள் வந்து பருப்பு போலி பார்த்துருக்கீங்க இல்லையா? நம்ம எல்லாரும் பருப்பு போலியில் பார்த்துருக்கோம். ஆனால் இப்போ நான் மைதா மாவில் வந்து அதே ஸ்வீட் சுவையோடு செய்ய போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக சுவையாக இருக்கும். அது எப்படி செய்யலாம் இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க போகலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து இந்த மைதா மாவில் வந்து நம்ம செய்ய போகிற போலியை செய்ய போகிறத வந்து நம்ம பார்த்துக்கலாமா. ஒரு இந்த மாவு இந்த பவுலில் வந்து நம்ம வந்து இந்த ஒரு கப்பு மைதா மாவு எடுத்துருக்கிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் வந்து அதே மாதிரி எடுத்துங்க. உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு உங்கள் வீட்டில் அதிக பேர் இருந்தாங்கன்னா 2 கப்பு கூட எடுத்துங்க. நான் ஒரு கப்பு எடுத்துக்கிறேன், எனக்கு போதும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் கொஞ்சம் நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், தண்ணியை ஊற்றி கொஞ்சமாக வந்து சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம சப்பாத்தி மாவு உருண்டை பிசைகிற மாதிரி பிசைக்கணும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஓகேங்களா, இதில் நான் சோடா மாவு எதுவுமே நான் போட போகிறதில்ல. நான் செய்கிறது அப்படியே பாருங்கள், நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். அருமையாக நம்ம வந்து பருப்பில் தான் நம்ம போலி செஞ்சு நம்ம சாப்பிட்ருக்கோம், பிள்ளைங்களுக்கும் கொடுத்துருக்குறோம் வெளியே கடையில் வாங்கி. அதை நம்ம வீட்டிலே வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக வந்து மைதா மாவில் செய்ய போகிறேன். அதோட வந்து அது எப்படி வந்து அது உள்ளே எப்படி இது பூர்ணம் வைக்கிறாங்களோ இது வேறு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து அதில் பருப்பு வைக்கிறாங்க, இதில் நான் வேறு வேறு வைக்கிறேன். நான் இங்கே நீங்கள் வந்து இப்போ நீ அடுத்த வீடியோவில் நம்ம ஒன்று ஒன்றா நான் காட்டிகிட்டு இருக்கேன். நான் இப்போ நான் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம வந்து நம்ம உருண்டையாக உருட்டிக்கிட்டோம், பால் மாதிரி உருட்டிக்கிட்டோம். இப்போ இதிலேருந்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாவாக எடுத்து நம்ம வந்து அப்படியே வந்து நம்ம இது சப்பாத்தி மாவு பிரட்டுற மாதிரி நம்ம அப்படியே கொஞ்சம் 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 ஒரு மாவாக அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், எத்தனை உருண்டை வருதோ உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி. ஏன்னா வந்து சின்னதாகவே பண்ணுங்கள், பெருசெல்லாம் வேணாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம ஒரு 10 உருண்டை வந்துச்சு, கரெக்டாக வந்துச்சு. இதை பாருங்க, இந்த மாதிரி உருட்டி வச்சிருக்கிறோம். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். இப்போ சூப்பராக வந்து இப்போ வந்து நம்ம எப்படி தட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு பூரணம் ரெடி பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம பருப்பு போலின்றதுக்கு பருப்பு ரெடி பண்ணுவோம். ஆனால் இப்போ பருப்பு வேண்டாம். இப்போ அதுக்கு பதிலாக என்ன ரெடி பண்ணுறேன், என்ன போடுறேன்னு மட்டும் நீங்கள் வீடியோவில் பாருங்கள். இப்போ இதுக்கு வந்து அந்த பூரணம் நம்ம உள்ளே வைக்கிறதுக்காக நான் 3/4 கப்பு சக்கரை, இது நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை இதில் போட்டுடலாம், நம்ம தட்டில் போட்டுடலாம். ஏன்னா வந்து இதில் நம்ம அளவுப்படி போடலாம். இப்போ இதே மாதிரி முக்கால் கப்பு வந்து தேங்காய் எடுக்கணும். தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் ஒன்றா போட்டு இப்போ கலக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து தேங்காய் எடுத்துக்கிறேன் நான். இப்போ பாருங்கள், இந்த ஒரு கப்பு வந்து நான் வந்து அதில் 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன். இப்போ 3/4 கப்பு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காவும் நம்ம வந்து அப்படியே இது நம்ம வந்து ஒன்றா போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நாட்டு சர்க்கரையோடு நம்ம ஒன்றா போட்டுடலாம். இந்த பாருங்கள், இதில் கொஞ்சோண்டு வந்து ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏலக்காய் தூள் அரைச்சது தான் நான் மிக்சி பவுலில் போட்டு அரைச்சது. கொஞ்சம் சர்க்கரையும் போட்டு அரைச்சது. இதை நம்ம இதில் கொட்டிக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நம்ம கலக்கிக்கலாம். நம்ம வந்து இந்த தேங்காய் வந்து நம்ம இது எண்ணெயில் நெய்யிலெல்லாம் வறுக்க வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே போட்டு இதை வந்து நம்ம அந்த உள்ளே தான் வைக்க போகிறோம். பூரணம் மாதிரி நம்ம உள்ளே வைக்க போகிறோம். நம்ம இதை அப்படியே இதை போட்டுக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு வாழை இலை எடுத்துக்கோங்க. வாழை இலையில வந்து நம்ம வந்து அது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இதில் கொஞ்சோண்டு வந்து ஆயில் விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்படியே மேலே தடவிடுங்க. ஒரே ஒரு உருண்டை மைதா மாவு எடுத்துங்க. மைதா மாவு எடுத்து இதை பாருங்கள், நம்ம நீங்கள் வந்து நம்ம உருட்டெல்லாம் கூடாது, கையாலேயே நீங்கள் வந்து பிசையணும். இங்கே இப்படி இப்படி நம்ம இது பண்ணிடணும். இதில் வந்து கொஞ்சம் இதில் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஆயில் விட்டுக்கணும். நம்ம லைட்டாக வந்து கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தொட்டுக்க வேண்டியதான். நான் உங்கள்கிட்ட காட்டுறேன் நான். இதை பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே விட்டுக்குங்க. கையாலேயே வந்து நாங்கள் நம்ம வந்து நம்ம தட்டி விட்டுட்டோம். நம்ம அப்படியே நம்ம வந்து நம்ம உருட்டுறதெல்லாம் உருட்ட தேவையில்லை, கையாலேயே தட்டி. இப்போ நம்ம இது நடுவில் வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை பாருங்கள், செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா. நம்ம வந்து தேங்காவும் இது நாட்டு சர்க்கரையும் ஏலக்காய் இதை மட்டும் ஒரு டீஸ்பூன் அப்படியே வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து சாப்பிட சாப்பிட பிள்ளைங்க சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் செய்யும் போது நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதை அப்படியே வந்து சுருட்டிட்டுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை பாருங்க, இந்த மாதிரி எக்ஸ்ட்ராஸ் வருதுங்களா, எக்ஸ்ட்ராஸ் வந்து நம்ம எடுத்துடலாம். கொஞ்சோண்டு அப்படி நம்ம எடுத்துடலாம், அப்படியே உரமாக வச்சிடலாம். இது வந்து அப்படியே வந்து நம்ம அப்படியே உருண்டையை உருட்டிக்கிட்டு இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே உருட்டிக்கிட்டு அப்படியே வந்து அப்படியே தட்டிக்க வேண்டியதான். அப்படியே இப்போ நம்ம தட்டினா பாருங்கள், அதே மாதிரி தட்டிக்க வேண்டியதான். பூர்ண வெளியே வராதபடிக்கு தட்டிக்குங்க. நான் உங்கள்கிட்ட நான் காட்டுறேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்கள், இதே மாதிரி நம்ம தட்டி நான் செஞ்சு காட்டுறேன் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இந்த மாதிரி ஒரு உருண்டை எடுத்துங்க. உருண்டை எடுத்து இதை பாருங்கள், கையாலேயே நல்லா கொஞ்சம் நல்லா வந்து இதை நம்ம வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தொட்டுக்குங்க. எண்ணெய் தொட்டுனா கொஞ்சம் நல்லா பெருசாகும். அப்படியே ரவுண்ட் ஷேப் வந்துட்டோம். உங்களுக்கு நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், இந்த பூரணத்தை எடுத்து நடுவில் வச்சுக்கோங்க. அப்படியே நடுவில் வச்சுக்கிட்டு ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே வந்து நம்ம மூடிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓரளவு நீங்கள் வச்சுங்க, ரொம்ப வைக்க வேண்டாம். அப்படியே வந்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இதை நான் எப்படி மடிக்கிறேன்னு பார்த்துங்க. அந்த மாதிரி அப்படியே வந்து அப்படியே லைட்டாக சுருக்க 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 சுருமா அப்படியே ஜிலேபி மாதிரி பண்ணிக்கிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த பாருங்க, பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே பண்ணிவிடுங்க. எதுவுமே நீங்கள் வெளியே வரக்கூடாதீங்க. அப்படியே வச்சுட்டு இதை பாருங்க, அப்படியே ஜிலேபி அப்படியே பூரண மாதிரி ஆயிடுச்சுங்களா, அப்படியே சுற்றி விட்டுருங்க. சுற்றி விட்டு ஒரே அப்படியே ஒரே இது மாதிரி பண்ணிவிடுங்க. அப்படியே அமுக்கிடுங்க. அப்படியே அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். கையாலே இது பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஒன்றுமே இல்லை. வேலை கொஞ்சம் எண்ணெயை தொட்டுக்குங்க. எண்ணெயை தொட்டி அப்படியே அப்படியே ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிவிடுங்க. அப்ளை பண்ணிவிட்டு உடனே இது கையாலேயே வந்து எல்லாமே பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே திருப்பி போட்டு செம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், அவ்வளோ அழகாக கொஞ்சம் அப்படியே எவ்வளோ அது இது நீங்கள் எண்ணெயை தொட்டு பண்ணாதான் அது வந்து நல்லா விரியும் ஃப்ரெண்ட்ஸ். அதை பாருங்கள், எந்த அளவு விரிஞ்சிச்சு பார்த்தீங்களா, உங்கள்கிட்ட காட்டுற பாருங்கள். ஃபுல்லாக அதில் உள்ள எல்லாமே வந்து பூரணம் நல்லா அப்ளை ஆகிருக்கணும். நம்ம அதை எண்ணெயை தொட்டால் தான் அது விரியும். ஓகேங்களா, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது செம்ம சூப்பராக இருக்கும். இவ்வளோதான், அவ்வளோதான். நம்ம இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம போட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டோன்னா அவ்வளோதான். செம்ம சூப்பராக வந்து நம்ம வந்து போலி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து அது பருப்பு போலி, இதை நம்ம இது நாட்டு சர்க்கரை வச்சு நம்ம ஸ்வீட் போலி செய்கிறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா, இவ்வளோதான். இதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம இதே மாதிரி போட்டு நம்ம செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு தோசை தவா எடுத்துக்கோங்க, நான்ஸ்டிக் தவா எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம கரெக்டாக வந்து நம்ம செஞ்சு வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஒரு இதை எடுத்து நம்ம போட்டுடலாம்.
போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து ஆல்ரெடி எண்ணெய் இருக்குது, எதுக்கும் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குங்க, ரொம்ப எண்ணெய் வேண்டாம். இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நல்லா வந்து இதே மாதிரி வந்து நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடும், நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம். இப்போ வந்து இது ரெண்டாவது வாட்டி நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. திருப்பி போட்டு இந்த பாருங்க, வெளிப்பக்கமும் இதாயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம இப்போ எடுத்துடலாம், நம்ம போட்டுடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெண்டாவது ஒன்று போட்டுக்கலாம். அப்படியே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நான் சொல்ல வேணாம், நீங்களே பாருங்க, பார்க்கும் போதே எவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது பாருங்க. இதை நான் செஞ்சு நீங்கள் சுட்டு சாப்பிடும் போது எப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இதை அப்படியே அப்படியே கொஞ்சம் தீத்தி விடுங்க. ஏன்னா இது நான்ஸ்டிக் தவா தானே, அப்படியே தீத்தி விடுங்க. கொஞ்ச நேரம் இதை அப்படியே திருப்பி போடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, இப்போ சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க. நான் மேலேயும் இதாகிட்டு இது பாருங்க, கீழேயும் பாருங்க, இதை பாருங்க, அதே அளவு நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், செம்ம சூப்பரான நம்ம மைதா மாவில் வந்து ஒரு போலி மாதிரி நம்ம செஞ்சுருக்கோம். அதாவது தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் வச்சு அருமையாக நம்ம வாய்க்கு ருசியாக வாயில் போடுறதுக்குள்ள அவ்வளோ தட்டே காலியாகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பராக இருக்கும், நான் சொல்ல தேவையில்ல. இந்த மாதிரி நம்ம செஞ்சுட்டு நம்ம வந்து சண்டே டைமில், இன்றைக்கி சண்டே டைமில் நம்ம நல்லா மொட்டை மாடிக்கு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த மாதிரி ஆளுக்கு ஒரு ஒரு பீஸு சாப்பிட்டானே அவ்வளோ ருசியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சாப்பிட சாப்பிட இன்னும் இல்லையா இன்னும் இல்லையா அதுக்குள்ளே காலி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு பசங்களே கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நான் சொல்லக்கூடாது. பருப்பு போலியெல்லாம் என்னத்துக்கு வேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு சமமாகாது. ஏன்னா வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா வந்து அதில் வெறும் பருப்பு மட்டும் தான் போடுறோம். இதில் அப்படி இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு சர்க்கரையும் தேங்காவும் ஏலக்காவும் சேர்ந்தாவே அதோடைய ருசி அப்பப்பா வா, ஒன்றுனால சொல்லவே முடியல. அதை பாருங்கள், நான் ஒன்றை எடுத்து நான் பிரித்து காட்டுறேன், அது எந்த அளவுல உள்ளே வந்து இதாகிருக்குது, மெல்ட் ஆகிருக்குன்னு பாருங்கள். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், எதுவுமே வெளியே வரல பாருங்கள், அந்த அளவு வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, அப்படியே பிக்கிறதுக்குள்ளே வந்து பாருங்கள். இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கே இதை பாருங்க, பார்க்கும் போதே அல்டிமேட்டாக இருக்குங்களா, வாய் எச்சி ஊறுதுங்களா? ஏன்னா வந்து அந்த அளவு வந்து உள்ளே நல்லா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா ஃபுல்லாக அப்ளை ஆயிருக்கு உள்ளே, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பாருங்கள், இந்த ஸ்வீட்டை நீங்களும் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அப்போ தான் நான் போடுற வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சாப்பிட்டு பார்த்து குழந்தைங்களோட, வீட்டுக்காரோட, பக்கத்து வீட்டுக்காரங்களோட கூட ஒன்று கொடுத்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க என்ன சொல்கிறாங்க பாருங்கள். ஏன்னா வந்து அவங்க நல்லா இல்லைன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் நல்லா இல்லைன்னு சொன்னால் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். எனக்கு எந்த குறையாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்தது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி நம்மளுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye.